ஒரே கல்லுல செதுக்குன நூத்தி எட்டு அடி உயரம் கொண்ட பெருமாள் சிலையை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்துல தான் இப்படி ஒரு சிலையை உருவாக்கணுன்ற யோசனை ரிட்டையர் ஆன கவர்மெண்ட் டாக்டர் சதானத்துக்கு தோணுது. அந்த யோசனை தான் இந்த சிலை உருவாக முக்கியமான காரணம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த சிலையை நிறுவ தேவையான கல்லை திருவண்ணாமலை கொரக்குட்டி வில்லேஜ்ல இருக்க குவாரியிலேருந்து கண்டுபிடிச்சாங்க. அது எழுநூறு டன் எடை கொண்ட மிகப்பெரிய கிரானைட் கல். அங்கேயே பூமி பூஜையும் நடத்தி கோதண்டராமரோட முகம் மற்றும் சில உடல் பகுதிகளை திருவண்ணாமலையிலேயே செதுக்குனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எழுநூறு டன் எடை கொண்ட இந்த கல்லை கொண்டு போக இருநூத்தி நாற்பது சக்கரம் கொண்ட ஒரு மல்டி ஆக்சல் லாரியை வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க. சுமார் ஏழு மாசம் டிராவலுக்கு அப்புறம் தான் அந்த கல் எஜிபுரால இருக்க அந்த கோவிலை போய் ரீச் ஆச்சு. பல சிக்கல்கள் சவால்களை தாண்டி தான் இந்த ஒரு கல்லை எடுத்துட்டு போனாங்க. அதாவது இந்த சிலையும் சரி, அதை எடுத்துட்டு போன அந்த லாரியும் ரொம்பவும் பெருசுனால அந்த வண்டி போற வழியில இருக்க வீடு, கடைகள் இப்படி எல்லாத்தையும் இடிச்சு அங்க இருக்க ரோடெல்லாம் உடைச்சி மறுசீரமைப்பு பண்ணி தான் கொண்டு போனாங்க. இப்படி பல சிக்கல்களை ஃபேஸ் பண்ணி நல்லபடியா அந்த கல் எஜிபுரா கோவிலுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் கொண்டு வந்தாங்க. அந்த இடிச்ச கட்டிடங்களோட சொந்தக்காரங்களுக்கு காம்பன்சேட்டா பணமும் வேற ஒரு வீடும் புதுசா கட்டி கொடுத்தாங்க. இந்த நியூஸ் அப்ப ரொம்ப சென்சேஷனல் நியூஸா பேசப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இந்த சிலையை நிலைநிறுத்துவதற்கான வேலை தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அடித்தளம் போட தொடங்கி மே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த வேலைகள் தொடர்ந்துச்சு. இந்த சிலையை நிலைநிறுத்த மிகப்பெரிய இயந்திரம்லாம் பயன்படுத்தினாங்க. இந்த சிலையோட முக்கியமான பாகங்களை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிலைநிறுத்தி வச்சாங்க. மீதி பாகங்களை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிலைநிறுத்தி வச்சாங்க. இப்படி இந்த சிலையை முழுமையடைய செய்ய தேவையான வேலைகள் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடைபெற்றது. இந்த நூத்தி எட்டு அடி கொண்ட சிலை முழுமை பெற்று மே முப்பத்தொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் நடைபெற்றுச்சு. இந்த விஷ்ணு சிலையை விஸ்வரூப நாராயணன் அழைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சிலை உலகத்திலேயே இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இது மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தீங்கன்னா எங்க பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.